முதல் முறையா பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து அரசு வெளியிட்டிருக்கு. வளர்ச்சி வந்து எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார்?
அப்புறம் கடன் வாங்கினது எவ்வளோ இருக்குது அதை பார்க்கலையே சார். கடன் வாங்கி செய்யறதுக்கு யார் வேணாலும் வரலாம் சார். கடன் வாங்காத வருவாயை பெருக்கி அதன் மூலமாக வளர்ச்சியை கொடுத்தா ரைட்டு, அதை ஏற்றுக்கலாம். கடனை ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போறீங்க, வருவாயை அதிகரிக்குது, ஆனால் திட்டம் எதுவும் வரல. இந்த கடனை யார் கட்டுறது? நாளுக்கு நாள் கடன் அதிகமாகிட்டே போகுது. கடன் வாங்கி தான் அரசாங்கம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டு விட்டது. கடன் வாங்கி தான் சம்பளமே கொடுக்க முடியும், அரசு ஊழியருக்கு உண்டான சம்பளம் கொடுக்க முடியும். அதோட அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், ஏற்கனவே நடைமுறை இருக்கிற திட்டங்கள் எல்லாத்துக்குமே கடன் வாங்கி தான் செயல்படுத்த முடியும். அவலநிலை இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது.
இந்த டாஸ்மாக் ரைடு
இந்த பட்ஜெட்டை ஒரே வரியில சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரே வரியில சொல்லணும்னா இந்த பட்ஜெட்.
ஒரே வரியில் சொல்லணும்னா, இந்த பட்ஜெட் வெற்று அறிவிப்பு விளம்பரத்திற்காக போடப்பட்ட பட்ஜெட்டாக தான் பார்க்கப்படுகிறது.